வணக்கம். ஒளி அப்படின்னா என்னன்னு நாம நினைக்கிறோம்? வெறுமனே வெளிச்சம் மட்டும்தானா? இல்லவே இல்ல. அது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு பெரிய சக்தி. அந்த உள் ஒளியோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற ஒரு ஆழமான பயணத்துக்கு வாங்க போகலாம். நாம உண்மையில யாருங்கிறத இன்னைக்கு நாம சேர்ந்து கண்டுபிடிக்க போறோம். யோசிச்சு பாருங்களேன், நாம யாரு? இந்த ஒரு சின்ன கேள்விக்குள்ளதான் நம்ம வாழ்க்கையோட பெரிய பெரிய மர்மங்கள்லாம் அடங்கியிருக்கு. உங்க வேலை, உங்க பேரு, உங்க சொந்த பந்தம், இதெல்லாம் தான் நீங்களா? இல்ல இதுக்கெல்லாம் மேல ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா? வாங்க, இந்த கேள்வியோட நம்ம தேடல தொடங்கலாம்.
பொதுவா நம்மள நாம எப்படி பாத்துக்கிறோம்? இந்த உடம்பு தான் நான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையில இந்த உடல் வெறும் ஒரு கூடு மாதிரி தான். உண்மையான நாம யாருன்னா அது கண்ணுக்கு தெரியாத நம்ம எண்ணங்கள், குணங்கள், உணர்வுகள்னு எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பிரபஞ்சம். அந்த உள் உலகத்துக்குள்ளதான் நம்மளோட உண்மையான அடையாளம் ஒளிஞ்சிருக்கு.
சரி, அந்த உள் பிரபஞ்சம் சொல்றோமே, அது எப்படி இருக்கும்? அதுக்குள்ள என்னென்ன அதிசயங்கள்லாம் இருக்கு? வாங்க, நம்மளோட உள் இயல்ப இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். வெளியே நாம பாக்குறோமே மலை, ஆறு, விலங்குகள்னு, இந்த இயற்கையோட ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு அம்சமும் நமக்குள்ளேயும் இருக்கு. என்னடா இது, நம்புற மாதிரியே இல்லையேன்னு தோணுதா? சரி, நமக்குள்ள என்னென்ன குணங்கள்லாம் ஒளிஞ்சிருக்குன்னு பாருங்க.
பாத்தீங்களா? சில சமயம் ஒரு கல் மாதிரி அசைக்க முடியாத பிடிவாதத்தோட இருப்போம். சில சமயம் ஒரு புலிக்கு வர்ற மாதிரி கோபம் வரும். ஆனா அதே நேரத்துல ஒரு புறா மாதிரி அமைதியாவும் ஒரு தேவதை மாதிரி இரக்க குணத்தோடயும் நாம இருப்போம். நல்லது கெட்டதுன்னு இயற்கையோட எல்லா குணங்களும் நமக்குள்ள ஒரு கலவையா இருக்கு.
அதனாலதான் இப்படி ஒரு அருமையான வரி சொல்லப்பட்டிருக்கு, மனிதன் முழு படைப்பின் ஒரு சுருக்கம். ஆமாங்க, இந்த முழு பிரபஞ்சமே நமக்குள்ள ஒரு சின்ன மாடலா இயங்கிட்டு இருக்கு. இந்த ஒரு உண்மையை நாம புரிஞ்சுக்கிட்டாலே நம்மள பத்தி நாம வச்சிருக்கிற எண்ணமே மாறிடும்.
ஓகே, நமக்குள்ள ஒரு பிரபஞ்சமே இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நாம அப்படியே ஒரே இடத்துல நின்னுடுறோமா? இல்லவே இல்ல. இங்கிருந்து தான் ஒரு பயணம் தொடங்குது. ஒரு மந்தமான நிலையிலிருந்து முழுமையான விழிப்புணர்வை நோக்கிய ஒரு பெரிய பரிணாம பயணம்.
இங்க பரிணாமம்னு சொன்னா அது நம்ம உடல் சம்பந்தப்பட்டது இல்ல, அது நம்மளோட உணர்வு நிலை, அதாவது நம்மளோட கான்ஷியஸ்னஸ், அதோட வளர்ச்சிய பத்தி பேசுது. இது ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் கிடையாது, இது ஒரு நீண்ட தொடர்ச்சியான பயணம்.
இந்த பயணத்துக்கு ரெண்டு முனைகள் இருக்கு. ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு டெஸ்டினேஷன் மாதிரி. ஒரு முனையில எதுவுமே செய்யாம அசைவில்லாம இருக்கிற மந்த நிலை, இன்னொரு முனையில முழுமையான விழிப்புணர்வோடு இருக்கிற ஞானோதய நிலை. நம்ம வாழ்க்கைங்கிறதே இந்த ரெண்டுக்கும் நடுல போற ஒரு பயணம்தான்.
அப்போ இந்த பயணத்தை செய்யறதுக்கு நமக்கு என்ன தேவை? எது நம்மள முன்னாடி தள்ளிட்டு போகும்? அதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஊக்கி இருக்கு. அதுக்கு பேருதான் அறிவின் ஒளி.
சரி, நாம இந்த பயணத்துல எவ்ளோ தூரம் வந்திருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம கிட்ட இருக்கிற பணமோ பதவியோ இதையெல்லாம் வச்சு அளக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. நம்மளோட உண்மையான அளவுகோல் நம்மளோட செயல்களும் நமக்குள்ள இருக்கிற அந்த உள் ஒளியும் தான்.
இங்கேதான் நம்ம பயணத்தோட முக்கியமான ரகசியமே அடங்கியிருக்கு. அறிவுங்கிறது வெறும் நாம படிக்கிற புத்தகத்துல இருக்கிற தகவல் மட்டும் இல்ல, அது ஒரு சக்தி, நமக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வெளிச்சம். அந்த அறிவோட ஒளி நம்மளோட முழு உடம்புலயும் மனசுலயும் பரவி பிரகாசிக்கும் போது அப்போதான் நம்ம ஞானோதயத்தை நோக்கி போறோம்னு அர்த்தம்.
இதுவரைக்கும் நம்ம பார்த்தது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, இது நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் நம்மளோட உள் பயணத்துக்கும் ரொம்பவே சம்பந்தப்பட்டது. அதனால இப்போ இந்த கேள்வியை நீங்களே உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. ஆஹா, நம்மளோட உள் ஒளிதான் நம்மளோட உண்மையான சாதனைன்னு பார்த்தோம். அப்படியானால் உங்களுடைய ஒளி அது இப்போ எதை காட்டுது? அது உங்களை எந்த திசையில வழிநடத்தி கொண்டு போகுது? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். யோசிச்சு பாருங்க.